என் பேர் ரெங்கசாமி. பிஆர்சி டிஎன்எஸ்டிசியில் கண்டக்டராக இருந்தேன். அதில் அதிகமாக சுகர் சாப்பிட்டதுனால சுகர் அதிகமாகி 600 பாயிண்ட் வரைக்கும் வந்துருச்சு. அதனால் சுகர் புண்ணு வந்து ஒரு விரலில் அழுகி போகிற லெவலில் இருந்தது. 3-4 டாக்டரை பார்த்து அது ஒன்றுமே க்யூர் ஆகாமல் அரை விரலில் எடுத்துட்டாங்க அவங்க. மேற்கொண்டு ஒரு அரை விரலை எடுக்கணும்னு சொல்லையில் தான் இந்த நரம்பு வந்து தளர்ச்சியினால் அப்படியே அந்த சுகருக்கு ஒவ்வொரு நரம்பாக பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த நேரம் என்னுடைய நண்பர் காளிராஜன்ங்கிற டிரைவர் சொன்னதுனால நேராக கல்லுப்பட்டி ரமணிசேகர் ஐயாட்ட வந்தேன். வந்து ஒரு சொட்டு மருந்து மாதிரி கொடுத்தாரு. அதை மட்டும் நான் சாப்பிட்டதுலேயே 3 நாளையில் அந்த நரம்பு வலி பூரா போயிடுச்சு. 4வது நாள்லேருந்து ஒரு வாரத்தில் எனக்கு சுகர் புண்ணு ஆற ஆரம்பிச்சிருச்சு. அந்த எனக்கு வைத்தியம் பார்த்த எல்லா பெரிய டாக்டர், பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில் இருக்க டாக்டர் 3 பேருமே உங்களுக்கு புண்ணு ஆறிடுச்சு, சுகர் போயிடுச்சு, நீங்கள் வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டாங்க. அது பிறகு இப்போ வரைக்கும் அதை கண்டினியூ பண்ணுறேன். நல்லா பரிபூர்ணமாக இருக்குது.
இப்போ ரெங்கசாமி ஐயா கொடுத்த அருமையான பேட்டியை நீங்க பார்த்தீங்க. அவர் நம்ம தே. கல்லுப்பட்டி ஓய்வு பெற்ற பிஆர்சி நடத்துனர். அவர் சுகர்னால ரொம்ப கஷ்டப்பட்டு அவருடைய விரலையே வெட்டி எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட போது அவருடைய மனநிலை மிக மிக சோர்ந்து போயிருந்தார். அப்ப அவரோட வேலை பார்த்த கல்லுப்பட்டி காளிராஜன் அப்படிங்கிற ஒரு ஓட்டுநர், பிஆர்சி ஓட்டுநர், ஓய்வு பெற்றவர், ஏன் கவலைப்படுறீங்க, நம்ம கல்லுப்பட்டி நம்ம ரமணி ஐயாவை போய் பார்ப்போம், அவர் இதுக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அவங்களுக்கு இந்த பன்னீர் பூ சொட்டு மருந்து அப்படின்னு சொல்லி ஒரு மருந்தை சிபாரிசு பண்ணணும். இந்த பன்னீர் பூ சொட்டு மருந்துங்கிறது யார் தயார் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் கண்ணாப்பட்டு கிராமத்தில் எஸ் சாய் குஹன் அப்படிங்கிற ஒரு பாரம்பரிய மர்ம மற்றும் வர்ம வைத்தியர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் இந்த பன்னீர் பூவை வச்சுக்கிட்டு அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட், அதாவது மலர் மருத்துவ அடிப்படையில் நிறைய வியாதிகளுக்கு குணப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. வர்ம ரீதியாகவும் நிறைய மருத்துவ பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்குறாரு. அவர் சென்னை அசோக் நகர் 59வது தெருவுலையும் அதே மாதிரி அவருடைய கண்ணாப்பட்டு கிராமத்திலையும் மருத்துவ சேவையை பாரம்பரியமாக அவங்க செஞ்சுட்டு வர்றாங்க. அவருடைய மருந்தைத்தான் நம்ம அவருக்கு கொடுத்தோம். அப்படி வாங்கி கொடுக்கும் பொழுது அவருக்கு நல்ல ஒரு குணம் ஏற்பட்டது. அவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 400 450 இருந்தது சுகர், மருந்து சாப்பிட்டுமே.
இந்த சொட்டு மருந்தை வந்து இந்த பன்னீர் பூ சொட்டு மருந்தை காலை, மதியம், இரவு, உணவுக்கு முன், உணவுக்கு பின் கால் டம்ளர் பச்சை தண்ணியில் 5 சொட்டு விட்டு சாப்பிட்டு வரும் பொழுது 450 இருந்தது மறுநாள் 350 ஆச்சு. அதுக்கு மறுநாள் 250 ஆச்சு. அதுக்கப்புறம் 150 ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த 3 நாளுக்கு பிறகு அந்த வெட்டி எடுக்கப்பட வேண்டிய விரல்ல இருக்கக்கூடிய புண்ணும் ஆற ஆரம்பிச்சது. அதுக்குன்னு தனி மருந்து எதுவுமே போடலை. இருந்தாலும் இந்த இனிப்பு நோய்க்கு கொடுக்கப்பட்ட அந்த சொட்டு மருந்தே அந்த புண்ணையும் ஆற்றி விட்டது. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ மருத்துவர் அவங்களுக்கு மருந்து கொடுத்த மருத்துவரை போய் பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து ஆப்ரேஷன் தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஒரு நல்ல ஒரு நிவர்த்தி கிடைச்சது. இது போன்று சுகருக்கு மட்டுமல்லாமல் பலவிதமான நோய்களுக்கு மதுரை மாவட்டம் தே. கல்லுப்பட்டி ஸ்ரீ ramani maruthuva jothida ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் அவங்க ஜாதக ரீதியாக அவங்க சித்தா எடுக்கலாமா, ஹோமியோபதி எடுக்கலாமா, மலர் மருத்துவம் எடுக்கலாமா, அலோபதி மருத்துவம் எடுக்கலாமா, ஆபரேஷன் தேவையா, அப்படி ஆபரேஷன் செய்யணும்னா எந்த நாட்கள்ல செய்யலாம், இல்லை ஆபரேஷன் தேவை இல்லையா, அதற்கு எந்த மாதிரி மருத்துவ ஆலோசனைகள் அப்படிங்கிற முறையில் அங்கே நிறைய பிரச்சனை உள்ளவர்களுக்கு, உடல் உபாதை உள்ளவர்களுக்கு நிறைய ஆலோசனை கொடுத்து நல்ல ஒரு தீர்வானது கிடைக்கிறது. நீங்கள் இந்த ஆராய்ச்சி மையத்தை அணுக வேண்டும் என்று சொன்னால் அவருடைய அலைபேசி எண் முனைவர் என் ரமணி சேகர், அக்ரஹாரம் தெரு, டி கல்லுப்பட்டி. அவருடைய அலைபேசி எண் 9443319495. அதே மாதிரி சென்னை பகுதி, செங்கல்பட்டு பகுதியில் இருக்கக்கூடியவங்க அந்த சாய்குகன் ஐயாவை எல்லா விதமான பாரம்பரிய மருத்துவ விஷயங்களுக்கும், வர்மம் சம்பந்தப்பட்ட கைவலி கால்வலி விஷயங்களுக்கும் அவரையும் நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். அவருடைய கைராசி நிறைய பேருக்கு நல்ல குணமாகுது. அவருடைய அலைபேசி எண்ணும் கொடுக்கிறேன், 70 92 59 81 63. ஆக உங்களுடைய எல்லா விதமான அனைத்து உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் மன ரீதியான பிரச்சனைகளுக்கும் தே. கல்லுப்பட்டி ஸ்ரீ ரமணி மருத்துவ ஜோதிட ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தை அணுகுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.